சிவாய நம. இன்றைக்கி வந்து திருமந்திரத்தில் தந்திரம் ஒன்பதில் வந்து பஞ்சாட்சர விளக்கம் பற்றி திருமூலர் ஒரு இருபத்தி நாலு பாடல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக பார்க்கலாம். ப்ளஸ் வந்துட்டு நமக்கு ஒரு சந்தேகம் எப்போவுமே இருக்கும், நமசிவாயன்னு சொல்லணுமா இல்லைனா சிவாய நமன்னு சொல்லணுமா, இது பஞ்சாட்சரம்னு ஒரு சந்தேகம் இருக்கும் நமக்கு. அதுக்கான புரிதலும் வந்து இந்த இன்னைய பதிவு வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். முதல்ல வந்துட்டு திருமூலர் வந்து பஞ்சாட்சரத்தை மூணு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. தூள பஞ்சாட்சரம், சூக்கும பஞ்சாட்சரம், அதிசூக்கும பஞ்சாட்சரம். இப்போ தூள பஞ்சாட்சரம்னா என்னென்னு பார்க்கலாம். தூள ப பஞ்சாட்சரம்ங்கிறது வந்து நமசிவாய அப்படிங்கிற மந்திரம் தான் வந்து தூள பஞ்சாட்சரம். இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம உடம்புல வந்து ஆறு ஆதார சக்கரங்கள் இருக்கும். ஒவ்வொரு சக்கரமுமே ஒரு பஞ்சபூத எலிமெண்ட்டோட வந்து தொடர்பு படுத்தி சித்த பெருமக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நமசிவயங்கிற வார்த்தையை வந்து அச்சரம் அச்சரமாக பிரித்து, எழுத்து எழுத்தாக பிரித்து ஒவ்வொரு சக்கரத்திற்கு ஒரு எழுத்து அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூலாதாரத்திற்கான எழுத்து வந்து ஓம், சுவாதிட்டானத்திற்கு வந்து நிலத்தின் தன்மையை கொண்டது, அதோட எழுத்து வந்து நா. மணிப்பூரகம் வந்து நீரின் தன்மையை கொண்டது, அதோட எழுத்து வந்து மா. அநாகதம் நெருப்பின் தன்மையை கொண்டது, அதோட எழுத்து வந்து சி. விசுத்தி வந்து காற்றின் தன்மையை கொண்டது, அதோட எழுத்து வா. ஆகினை வந்து ஆகாயத்தன்மை கொண்டது, அதோட எழுத்து வந்து யா. இப்போ வந்து நமக்கு தூள பஞ்சாட்சரம்னா என்ன அப்படின்னு ஓரளவுக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை என்ன பண்ணணும்? நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், ஓதிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு இதுக்குனால பெனிஃபிட் வருமா? வரும். நமக்கு என்ன பெனிஃபிட் வரும்? மனம் ஒருமையாகும், ஒருமைப்படும், இறை சிந்தனை இருக்கும். மற்றபடி வந்து நம்ம சித்தர்கள் சொன்ன மாதிரி அட்டமா சித்து கிடைக்கும், மரணத்தை வந்து வெல்றதுக்கான யுக்தி கிடைக்கும் அப்படிலாம் வந்து இந்த நம்ம மந்திரத்தை ஜபிக்கிறதுனால நமக்கு வந்து நடக்காது. இது வந்து ஒரு யோகா பயிற்சி தான் வந்து சித்த பெருமக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களே வந்து பெரியவங்களே அழகாக சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு ஆதார சக்கரத்திற்கும் ஒரு எழுத்தும் கொடுத்துட்டாங்க அவங்க. நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம ஒரு தியான பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு இப்போ ஓம்ங்கிறப்போ வந்துட்டு நம்மளுடைய மூலாதாரத்தில் வந்து நம்ம கவனத்தை வைக்கணும். நாங்கிறப்போ வந்து நம்மளுடைய கவனம் வந்து சுவாதிட்டானத்திற்கு போகணும். அது மாதிரி ஒவ்வொரு சக்கரங்களாக நம்ம மேலேறி யாங்கிறப்போ வந்துட்டு ஆகினையில் போய் நம்ம வந்து முடிக்கணும். இதுதான் வந்து திருமூலர் கொடுத்துருக்கிற நமசிவாய அப்படிங்கிறதுக்கான யோக விளக்கம் வந்து இதுதான். இப்போ ஒரு சிலருக்கு வந்து என்ன ஆகும்னா, இந்த பயிற்சி பண்ணுறப்பயே வந்து அவங்களுடைய சிலுமுனை சுழுமுனை வந்து திறந்துடும். அப்போ வந்து அவங்களோட ஆற்றல் வந்து அவங்க கீழேருந்து மேலே ஏற்றுறாங்க. மேலே ஏற்றுறப்போ வந்து அவங்களுக்கு தலை வந்து கனமாயிடும், தலை சுற்றுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் உடல் உபாதைகள் வந்து தோன்றும். அதனால் பின்னால் வந்த குருமார்கள் வந்து இப்போ வேதாத்ரி ஐயா வந்து சாந்தி தவம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி நீங்கள் வந்து ஆற்றலை கீழேருந்து மேலே ஏற்றுனீங்களோ அதே மாதிரி மேலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கி அதை மூலாதாரத்தில் கொண்டு வந்து அதை முடிக்கணும், அது ஒரு சர்க்கிள் மாதிரி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க.
திருமூலர் கொடுத்தது வந்து மேலே ஏறுறதுக்கு மட்டும்தான் வந்து அவருக்கு கொடுத்துருக்காரு. இது வந்து நமக்கு இப்போ இப்போ காலத்தில் வந்து நம்மளை வந்து ஒரு வழி நடத்தி போகிறதுக்கு ஒரு நல்ல குருமார்கள் வந்து இல்லாத காரணத்தினால பின்னால் வந்த குருமார்கள் வந்து இப்படி பண்ணிக்கோங்க, இது நமக்கு எளிமையாக இருக்கும், நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்து பெருசாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். புதுசாக தியானம் பண்ணுறவங்க வந்து எடுத்ததுமே இது மாதிரி பயிற்சிகள் வந்து பண்ண வேண்டாம். எளிமையாக மூச்சு பயிற்சியிலேருந்து ஆரம்பிச்சுட்டு பின்னால் வந்துட்டு இந்த நமசிவாய தியானம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். ஒவ்வொரு சக்கரத்துலேயும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு முப்பது செகண்டோ இல்லை ஒரு நிமிஷமோ அது உங்களோட த தன்மையை பொறுத்து நீங்கள் மாறுபட்டுக்கலாம். ஆனால் எடுத்ததுமே வந்து கடினமான ஒரு பயிற்சிக்குள்ளே வந்து யாரும் போக வேண்டாம். இப்போ இந்த நமசிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து நம்ம பயிற்சி பண்ணுறப்போ நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு வந்துட்டு இந்த இக வாழ்விற்கு தேவையான உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், கல்வி கிடைக்கும். அது கூடவே சேர்ந்துட்டு வந்து நமக்கு ஆன்ம முன்னேற்றமும் கிடைக்கும், மரணமில்லா பெருவாழ்வும் கிடைக்கும். இதுதான் வந்து நமச்சிவாய அப்படிங்கிறதுக்கான தூள பஞ்சாட்சரத்தோட விளக்கம் இதுதான். இப்போ வந்து நம்ம அடுத்து சூக்கும பஞ்சாட்சரம் பற்றி பார்க்கலாம். இந்த சூக்கும பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது வந்து சிவாய நம இந்த மந்திரம் தான். இதையும் வந்துட்டு திருமூலர் வந்து அழகாக ஒரு பாடலில் இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. சீனா வந்து சிவன், வானா வந்து சக்தி, யாங்கிறது வந்து ஆன்மா, நாங்கிறது வந்து மறைத்தலாகிய மாயை, மாங்கிறது வந்து மலங்கள். இதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பயிற்சி நீங்கள் பண்ணுறப்போ என்னென்னா, சீங்கிற அட்சரத்துலேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சீங்கிற அட்சரத்துக்கான இடம் வந்துட்டு நம்மளுடைய அநாகத சக்கரம், இங்கே தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்து வந்து விசுத்திக்கு வரணும். கடைசி ஆகினையில் வந்துட்டு இருந்துட்டு சகஸ்கரா அதுக்கு மேலேயும் கூட வந்து போகலாம். இந்த பயிற்சியில் வந்து உலக வாழ்விற்கு உதவக்கூடிய இந்த மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகத்தில் வந்து நம்ம வந்து கவனம் செலுத்த மாட்டாங்க. இது அந்த மாதிரி லோயர் சக்ராஸில் வந்து அவங்க கவனம் செலுத்தாததுனால இதோட மெயின் கோல் வந்து ஆன்ம முன்னேற்றமும் முக்தி முக்தியும் தான். இது நமசிவாயங்கிற மந்திரம் வந்து எப்படி இன்மைக்கும் மறுமைக்கும் பயன்படுத்தக்கூடியதோ, நம்மளை மாதிரி சாதாரண மக்கள் வந்து நமசிவாய அப்படிங்கிற மந்திரமே நமக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணக்கூடியது தான். இந்த சிவாய நமங்கிற மந்திரம் வந்து முக்திக்கான மந்திரம். தவ வாழ்க்கையை மேற்கொள்கிறவங்க, எனக்கு வந்து பற்றே கிடையாது, யார் மேலேயும் உலக மக்கள் மேலே பற்று கிடையாது, என் குடும்பம் எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சிவாய நமங்கிறத வந்து பயிற்சி பண்ணால் போதும். இப்போ வந்து என்னோட புரிதல் என்னென்னா, இந்த மந்திரங்களை வந்து நம்ம சொல்கிறத விடவும் கேட்குறத விடவும் பயிற்சி பண்ணாதான் சித்த பெருமக்கள் சொல்லியிருக்கிற மாதிரி நமக்கு வந்துட்டு பாபம் நீங்கும், வினைகள் வந்து களைய பெறும், நமக்கு வந்துட்டு ஞான வாள் கொண்டு யமனை விரட்டினேன் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும். அடுத்து வந்துட்டு அதிசூக்கும பஞ்சாட்சரம். இது வந்துட்டு ஒரே ஒரு எழுத்து தான், சீங்கிற ஒரு அட்சரம் தான் அதிசூக்கும பஞ்சாட்சரம்.
இதை பற்றின வந்து சிவவாக்கியர் கூட வந்துட்டு ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க. நம்ம கேட்டிருப்போம், இந்த ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியின் பாட்டு கேட்டிருப்போம். அதில் வந்து ஒரு சில வரிகள் வரும். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அஞ்சு எழுத்துன்னு குறிப்பிடுற இந்த பஞ்சபூதத்தில் தான் நம்ம பிறக்கிறோம். நம்ம உடலும் பஞ்சபூதத்தால் ஆனது தான். இந்த பஞ்சபூதத்தோட உதவிகளை வச்சு தான் வந்துட்டு நம்ம இங்கே வாழ்கிறோம். அதே பஞ்சபூதத்துக்கான அக்ஷரமாகிய அந்த நமசிவாயங்கிற மந்திரத்தை தான் நம்ம திரும்ப திரும்ப ஓதிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் வந்துட்டு ஒரு எழுத்து வந்துட்டு நம்ம அதோடைய பொருள் உணர்ந்து நம்ம கூறணும்னா அந்த இறைவன் வந்து நமக்கு வந்துட்டு முக்தி பேறு கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் இந்த பாடல் பாடல் இதுதான். இந்த ஒரு எழுத்து, இந்த சி அப்படிங்கிற எழுத்துக்கு வந்து அவ்வளவு என்ன முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இதுக்கான விளக்கத்தை வந்து நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ கடைசியாக நான் ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். இது வந்து திருமந்திரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு பாடலில் வரும். நான் பாடலை இங்கே அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இதுக்கோட பொ இந்த பாடலுக்கான பொருள் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த இந்த ஐந்தெழுத்து மந்திரம் வந்துட்டு இது எப்படின்னா, இதை நம்ம முழுமையாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு அமுதம் நிறைஞ்ச ஒரு கடல் போல் அவ்வளவு பறந்து விரிஞ்சிருக்கிறது, அவ்வளவு அதிக குவான்டிட்டியில் வந்து இருக்குது. ஆனாலும் நம்ம கிட்ட கொடுக்குறாங்க, நம்மளுடைய வினை காரணமாக நம்ம வேண்டாம் அப்படின்னு இதை ஒதுக்கி தள்ளுற மாதிரி இருக்குது. எப்போ வந்து நம்ம இதை வந்து பொருள் உணர்ந்து இதை வந்து நம்ம பயிற்சிக்கிறோமோ, இதை நம்ம உச்சரிக்கிறோமோ, அப்போ வந்துட்டு நம்ம வந்து இந்த அமுதத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைங்கிறப்போ வந்து நம்ம கண்ணு முன்னாடி கை கிட்ட இந்த பொருள்லாம் இருந்தாலும் இந்த அமுதம் இருந்தாலும் அதை ஒதுக்குறதுக்கு சமம் அப்படின்னு திருமூலர் வந்து சொல்கிறாங்க. அதனால் நம்மளும் வந்துட்டு இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து உணர்ந்து பயிற்சி பண்ணுவோம். நன்றி.